உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜூஸு ரெடி பண்ணி இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்கேன். ஐடிமா இங்கே பாருங்கள், உடம்பு ஹீட் ஆகிடுச்சி வேறு. வெயிலில் பாத்ரூம்லாம் வந்து மஞ்சளாக போகிறா. அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு சுகர் ஆட் பண்ணாமல் ஜூஸ் போட்டிருக்கேன். ஐடி இங்கே பாருங்கள், இங்கே பாரு, இங்கே பாரு, உங்களுக்கு தான் உங்களுக்கு தான். ஆ குடிச்சிருப்பா, குடிச்சிரு, வா வா, சாப்பிடல சாப்பிட்றேன், குடிச்சிரு. வெயிலில் நமக்கே ஒத்துக்கலை, இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, வாய் விட்டு சொல்ல முடியுமா இது வலி அது வலின்னு. அதுக்காக தான். இந்தாப்பா, இந்தா இந்தா இந்தா, இங்கே வா, இங்கே வா, குடிச்சிரு. உங்கள் வீட்டில் டாக் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி சரி, சாப்பிடு. நல்லா இருக்கா? இரு இரு, ஊற ஊற்றுறப்பா. ஆ இதோட ரெண்டரை மணி ஆகும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப வெயில் அதிகமாகுதுங்க எங்கள் ஏரியாவில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? அதால் மோஷன்லாம் கூட ரொம்ப இதுவாக போகிறான். அதுக்காக சரியாக சாப்பிட்றது இல்லை வேறு. நான்வெஜ் சாப்பிட்டு போட்டோம் சண்டே வேறு. அவர் ஏதோ ச ஒத்துக்கலை அவளுக்கு. அதில் தான் சரி கொஞ்சம் ஜூஸ் போட்டால் சரி சரி ம் ஜூஸ் போட்டால் நல்லா இருக்காங்க. அதனால தான் ஜூஸ் போட்டிருக்கோம். ஐடி பேர் இவ பேர். இந்தா இந்த இந்தா இந்தா, அவளுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அவர் அப்பப்போ உடம்பு சரியில்லைன்னா இதை தான் கொடுப்போம் அவளுக்கு. குடிச்சிரு குடிச்சிரு, ம் காலி ஆயிடுச்சு, குடிச்சிரு. இன்னும் கொஞ்சம்ப்பா, இங்கே வா இங்கே வா இங்கே வா, இந்த வா, இந்த கொஞ்சம், இந்தா கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணுச்சு, இதை குடிச்சிரு குடிச்சிரு. இங்கே வாங்க, இங்கே வா, இந்த வா, இங்கே வா, ஆ கொஞ்சம் குடிச்சிரு வா, இங்கே வா, இங்கே வா, இந்த வா, இங்கே வா, இங்கே வா, சிட் சிட், இங்கே வா, இந்த ஜூஸ் போடல வா.
முடி வேறு ரொம்ப கொட்ட ஆரம்பிச்சிருச்சு இப்போ ஒரு மாதம். அது ஒரு மாதம் எப்பவுமே வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கொட்டும். அப்புறம் முடி கொட்டானா கொஞ்சம் ஒல்லியாக தெரிவா பார்க்க. அப்புறம் முடி மறுபடியும் வளர்ந்த உடனே நல்லா ஆயிடுவா இவன். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க. இங்கே உட்காரு, இப்படி உட்காரு, வா, இங்கே வா. சரி ஓகே, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? இங்கே வா, அங்கே போகக்கூடாது, இங்கே வா, இங்கே வாங்க. அவங்கள போகக்கூடாது. இங்கே வா, இங்கே வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படியே உட்கார். சிட். சொல்கிற பேச்சு கேட்கணும். ஆ சிட். அதெல்லாம் சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான். ரொம்ப சமத்து தான். பார்த்தீங்களா? யாருக்கு எங்கள் டாக் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இவ தான் ஐடி. ஆனால் ஐடின்னு தான் அவள் குறி கூப்பிட்டு வருவா. டாகுன்னா சொன்னால் கூட கூப்பிட திரும்பி பார்க்க மாட்டாள். இல்லைம்மா, நல்லா இருந்ததா? தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். எல்லோரும் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ஹீட் ஆகிடும். அதனால் நிறைய இந்த பழம்லாம் நிறைய சாப்பிடுங்க. அப்புறம் நீர்க்காய் நிறைய சேர்த்துக்கோங்க. வெயிலில் ரொம்ப போகாதீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் வெயில் தான் வந்து அதுக்கப்புறமா செய்யுங்க. ஏன்னா வெயில் அதிகமாக, முக்கியமாக வயசானவங்க வெயிலில் போகாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் ரொம்ப வெயில் பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் உடம்பு பார்த்துக்கோங்க. Thank you friends. வாழ்க வளமுடன்.